பாக இளைஞர் அணி பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம். மாண்புமிகு துணை முதல்வர் கழக இளைஞர் அணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களின் ஆலோசனைப்படி திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜி அவர்கள் வழிகாட்டுதலின்படி திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை மத்திய ஒன்றிய பாக இளைஞர் அணி பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் பாச்சல் ஊராட்சியில் உள்ள மத்திய ஒன்றிய அலுவலகத்தில் ஜோலார்பேட்டை மத்திய ஒன்றிய செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் கவிதா தண்டபாணி தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வடிவேல் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கைக்கான படிவத்தை வழங்கினார். இக்கூட்டத்தில் ஓட்டப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் காந்தி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சத்யநாராயணன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் செந்தில்குமார், ஒன்றிய துணைச் செயலாளர்கள் திருமலை, இந்திரஜித், ராஜேந்திரன், மாவட்ட பிரதிநிதிகள் மோகன், ராஜேந்திரன், மாவட்ட ஆதி திராவிட அணி அமைப்பாளர் மேகநாதன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள், கிளை செயலாளர்கள் மற்றும் கிளை கழக செயலாளர்கள், கிளை பிரதிநிதிகள், கழக மூத்த முன்னோடிகள், கழக உடன்பிறப்புகள் உடன் இருந்தனர். News express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, 4ஆம் தேதி நம்மளுடைய தொகுதி லெவல்ல ஒரு பாக முகவர்கள் கூட்டம் போடுறோம். ராஜராஜேஸ்வரி மகால், ஜோலார்பேட்டையில் ராஜராஜேஸ்வரி மகால்ல டைம் சாயந்தரம் 3 மணி ஒரு எலெக்ஷன்ல அவ்வளோ எனக்கு நல்லா சப்போர்ட்டாக வேலை செய்வாங்க. நான் கண்கூட பார்த்தேன். ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கிறதுக்காகவோ.
டிஷர்ட்டு, ஒயிட் டிஷர்ட்டோ இல்லைன்னா ஷர்ட்டோ திடீர்னு இப்போ நான் இப்போ இதை சொல்லாமல் அங்கே வந்து சொன்னால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதனால் முன்கூட்டியே உங்களுக்கு இந்த தகவலை சொல்கிறோம். இந்த 48 பேர்ல நம்ம சனிக்கிழமை வர்றது இந்த ஃபார்ம் சிவகுமார், மேகநாதன், அனுமுத்து.